விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello.
Oh hello.
ஓ சொல்லுங்க.
Oh good morning.
Good morning.
Good morning. யாரு ஸ்ரீதரனா கதைக்கிறீர்கள்?
ஆமாம்.
ஆ இப்போ எங்க?
நான் இப்ப முள்ளியவளையில.
எப்படி சோமா?
சுகமா இருக்கும், பிரச்சனை. நீங்க யாருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் நான் கதைக்கலாதானே. நான் ஃபோமா பிரின்சிபல் கதைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
என்னென்றால் உங்களோட மகனை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கத்தான் நான் இப்போ கதைச்சேன். நான் எடுத்தேன். நான் மகனங்க இப்போ கட்டாரில் இருக்கிறார்.
ஆ இல்லை, அது தேவையில்லை தானே உங்களுக்கு. நீங்க விஷயத்தை சொல்லுங்களேன்.
இல்லை, அது தேவையில்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள்? செய்கிற வேலைகளை செஞ்சு போட்டு அப்புறம் நீங்கள் அது தேவையில்லைன்னு நீங்கள் என்னோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, சரியா?
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்களேன். யாருன்னு சொல்லுங்க. அமுதலிங்கம்மா? அமுதலிங்கம்மா?
அமிர்தலிங்கம் கதைக்கிறேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வாரீங்க. சரி.
ஆமாம்.
ஓ அப்போ இப்போ நான் ஃபோன் பிரின்சிபல்னு சொன்னால் நீ கண்டுபிடிக்க தானே வேணும்.
இல்லை, அது செய்தாப்ப அது குரலை மாற்றியில கதைக்கிற. நீ இந்த சொந்த குரல்ல கதைக்கிறேன். இதை வேலை இப்ப குரல் மாறிட்டு தெரியல.
குரல் மாறிட்டு எனக்கு சின்ன ஆப்ரேஷன் நடந்தது மச்சான், சரியா?
ஆ சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க. ஆ
மகன் இப்போ என்ன கட்டால என்ன செய்யறான் இப்போ?
வேலை செய்கிறார்.
ஆ எப்போ இலங்கைக்கு வந்தவன் கடைசியா?
கடைசியா மகன் வெட்டிங்குக்கு வந்தார்.
ஆ இப்போ போன மாதம் வந்தவன். அப்ப மகளோட இப்போ கதைக்காம விட்டு நானேடாப்பா, அதானே பெரிய பிரச்சனையா கிடக்குது.
ஓ
ம்
இல்லை, அப்படி ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நீங்கள் எங்களோட வந்து தான் கதைக்கணும். என்னண்டா எங்களுக்கு உங்களை இப்ப தெரியப்படுத்தணும் விஷயத்தை.
ம்
அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்க சந்தர்ப்பம் இல்லை.
ஆ ஆ
சில வேளை என்னன்னு தெரியல. நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா தான் அதை போய் நாங்கள் வெளிப்படையா கதைக்கலாம்.
வெளிப்படையா கதைக்கணும்.
மகளுக்கு
வெளிப்படையா அவள் கதைச்சிருக்கிறான், எல்லாம் இதன் இருக்கிறாங்க. இப்போ போன்லாம் பிளாக் பண்ணி போட்டான். அவள் சரியான கவலையில் இருக்கிறாள். பிள்ளை படிக்கவும் இல்லை. படிக்க பட்டப்படிப்புக்காக நான் யூகே அனுப்புறதுக்கு இருக்கிறேன், அங்கேயும் போக மாட்டேன்றாள். என்ன கிடைச்சலடாப்பா இது?
ஆரம்பத்துல உங்களுக்கு தெரியுமா?
ஆரம்பத்தில் தெரியாது ஸ்ரீதரன், எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது. இப்போ கிட்டத்தெல்லாம் தெரிய வந்தது.
ஆ
ஆரம்பத்தில் தெரிஞ்சா நாங்களே இப்போ அண்டைக்கெல்லாம் தண்ட நேரம் நான் காய்ச்சிருப்பேன் தானே, உங்களோட சொல்லியிருப்பேன் தானே. ம்
ஓ ஓ அது சரி. ஆ ரைட் ஓகே.
பத்து வருஷம் காதலிச்சிருக்கிறாங்க, பத்து வருஷம். ம் மகள் சொல்றா உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
ஆ
மருமகள்
ஆ மகளை கதைக்க ம மகளை கதைக்கவோ எங்களை எப்போ கதைச்சவா எப்போ சொன்னவா எப்போ எங்களுக்கு தெரியுமென்றதை சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
மருமகள் மாமி மருமகளை மருமகளைன்னு சொல்லி அவன் உங்களோட வைஃப் கதைச்சிருக்கா, நீங்க கதைச்சிருக்கீங்க, மருமகள் போட்டெல்லாம் கதைச்சிருக்கிறீங்க பிள்ளையோட.
ஆ மிஸ்ஸஸ் கதைச்சவாவா?
ஓ மருமகளை மருமகளைன்னு சொல்லி கதைச்சதாமே, என்ப கொடுத்ததாமே பிரேன்.
என்னன்னு சொன்னா மிஸ்ஸஸ் கதைச்சிருந்தா இல்லை, நீங்க கதைங்க, அவவோட கதைங்க இருக்கா?
ஓ ஆ ஆ ஹலோ,
நீங்க என்ன சொல்றீங்க இப்ப?
நான் வவுனியாவில் படிப்பிக்கிறேன், பிறகு இப்போ மெல்லாவில இருக்கு. நீங்கள் ம எங்களோட மகளோட நீங்கள் கதைச்சிங்களாமே மருமகள் மருமகளாண்டு, உண்மையோ?
மருமகன்டா?
ஓ
ஐயோ, மருமகன்டா? அப்ப எங்களுக்கு வவுனியா கவிதை எங்களை அக்காக்கள் விற்கணும், அவைய மட்டும்தான் தெரியும்.
ஓ இல்லை ஓ, மருமகளே மருமகளே வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா, சீக்கிரமா வான்னு பாட்டெல்லாம் பாடி கச்சிங்களாமே.
மருமகன் வச்ச ஆமா. மருமகளே மருமகளே வா, வலது கால் எடுத்து வச்சு வாண்டு வச்சு.
ஓ.
ஐயோ, நாங்க எங்களுக்கு ஆடே சரியா. உங்களோட மகள் எங்க இருக்கிறா?
மகள் இருக்கிற அந்த பக்கத்துல.
அவக்கு என்ன பேர்?
திவ்யா.
திவ்யாவா? திவ்யாவா? திவ்யாவா?
திவ்யா, நீங்கள் இப்ப மகன் வந்த நேரம் எல்லாம் நீ இப்ப வராதம்மா, பார்க்க வராத, வெட்டிங் முடியவா அப்படின்னு சொல்லி நீங்க சமாதானப்படுத்தினீங்களாம். அப்புறம் அவங்க போனெல்லாம் பிளாக் பண்ணலாம்.
ஐயோ
ஆனா நீங்கள் தான் மாமி மாமி மாமியோட சாப்பாடெல்லாம் வா செஞ்சு தரேன், மாமி மருமகள் சண்டை பிடிக்கிற மாதிரி எல்லாம் நான் இருக்க மாட்டேன்.
இல்லைங்க சார், சார் நீங்கள் பிரின்சிபல் என்றபடியா நானும் ஒரு டீச்சர் தான் சொல்லுவேன்.
ஆ ஆ
உங்களோட மகளே அப்படி ஒரு மீதி வேற எங்கிற வீட்டுக்கு வாரண்டா எங்கட அக்காட மகன் மருமகளவே அதை மட்டும்தான்.
ம் ஆஹா,
மற்றும்படி நீங்க வேற யாரோ ஸ்ரீதரன் என்று மாறி எடுத்துட்டீங்க ஒரு அடாக்கி.
அப்படியோ?
ஓ, அப்படி இங்க இப்ப அவக்கு தெரியுமா நான் டீச்சர் என்று?
மகளோட கதைக்கிறீங்களோ?
ஓ சொல்லுங்க, மாட்ட கொடுங்க. ஆறு இல்லையா எங்களுக்கு?
ஹலோ.
ஓ, எங்க படிச்ச எங்க படிச்ச நீ?
என்ன என்ன மாமி நீங்க நீ மருமகன் மருமகன் கூப்பிட்டீங்க?
சரி, இந்த பிரச்சனைய போன வையுங்கோ, எடுக்கிற நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம்.
அவன் டீச்சர் கட் பண்ணி போட்டா டக்குண்டு.
இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களை சிதம்பர சக்கரத்தை சுத்துற மாதிரி எங்களுக்கு இருக்குது.
நாங்களே கூட வேற ஸ்ரீதரனுக்கு எடுத்துட்டோம் போல, ராங் நம்பர்ல வேற.
இல்ல அப்படியா?
நீங்கள் கிளிநொச்சியா?
இல்லையே,
இது கிளிநொச்சி உருத்திரபுரம் மட்டும் தான் தந்தவங்க நம்பர்.
யார் உங்களுக்கு தந்த நம்பர்
கனடாவில இருந்து வந்தது.
இது? நீங்க அப்ப என்ன பிரச்சனைன்னா நம்பி வேறு யாரோட கூட கதைக்கிறீங்க.
வணக்கம் ஐயா,
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஐயோ, Sooriyan FM இருந்து கதைக்கிறாங்களா? Sooriyan FM இருந்து கதைக்கிறாங்களா?
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
வணக்கம். திருகோணமலையில் கடத்தப்பட்ட வர்த்தகரின் சடலம் எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது.